உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத எளிய பாதுகாப்பான மருத்துவம். தினம் எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். ஆங்கிலத்திலே த ஹாட் ஃப்ளாஷ் என்று ஒரு நோயை குறிப்பார்கள். குறிப்பாக த மெனோபாஸ் என்று சொல்லுகின்ற மாத விலக்கு நின்ற முதுமை அடைந்த மகளிருக்கு இது அடிக்கடி வந்து தொல்லை கொடுப்பதாக அமையும். த ஹாட் ஃப்ளாஷ் என்கின்ற பொழுது சூடான கதிர்வீச்சுகள் போல முகத்திலே இருந்து மேல் உடல் வரையிலே உஷ்ணம் பரவுவது போல ஒரு அறிகுறி தோன்றும். இதற்கு முன் அறிகுறியாக இதய படபடப்பு, த பல்பிட்டேஷன் என்று சொல்லுகின்ற நாடி துடிப்பு அதிகமாகுதல், இதய படபடப்பு அதிகமாகுதல், வியர்வை அதிகமாக வியர்த்தல், குமட்டல், வாந்தி இவை போன்ற அறிகுறிகள் ஏற்படுவது. த மூட் ஸ்விங் என்று சொல்லுகின்ற வகையிலே எரிச்சல், ஆங்ஸைட்டி என்று சொல்லுகின்ற வகையிலே எதிர்பார்ப்பு, பரபரப்பு, இப்படிப்பட்ட நிலைகளை உண்டாக்கக்கூடியது இந்த ஹாட் ஃப்ளாஷ் என்கின்ற நோய். த ஃப்ளாக்ஸீடு என்று சொல்லுகின்ற ஆளி விதையிலே பைட்டோ எஸ்ட்ரோஜன் என்று சொல்லுகின்ற சுரப்பி அதிகமாக சுரக்கக்கூடிய ஹார்மோன் என்று சொல்லக்கூடிய திரவம் விளங்குகிறது. இந்த ஃப்ளாக்ஸீட் என்கின்ற விதையை பொடித்து அதை சூரணமாக்கி பாலோடோ அல்லது நீரில் சேர்த்து கஞ்சியாக அன்றாடம் இருபது கிராம் அளவு முதல் முப்பத்தைந்து கிராம் வரையிலே, அதாவது ஒரு அவுன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், இருபது முதல் முப்பத்தைந்து கிராம் அன்றாடம் உள்ளுக்கு இந்த ஃப்ளாக்ஸீடு பவுடரை சூரணத்தை எடுத்துக்கொள்வதனாலே இந்த மூட் ஸ்விங் என்று சொல்லக்கூடிய மனோநிலையிலே ஏற்படக்கூடிய மாற்றங்களை அது போக்குகிறது. அதோடு கூட இது உடலுக்கு நரம்புகளுக்கு பலம் தரக்கூடியதாகவும், உடல் வலியை போக்கக்கூடியதாகவும், இதய படபடப்பை நிறுத்தக்கூடியதாகவும் விளங்குகிறது. அதனாலே மாதர்களுக்கு ஏற்படுகின்ற மனக்கவலை, உடல் கவலை இவை அத்துணையும் போக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்தாகவும் உணவாகவும் இந்த ஆளி விதை சூரணம் விளங்கும் என்று சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, காதிலே அடைப்பு ஏற்படுவதற்கு ஒரு முழு காரணம் என்று சொன்னால் இந்த வேக்ஸ் என்று சொல்லக்கூடிய மெழுகு தன்மை அதிகமாக உற்பத்தியாவது, அது கெட்டியாகி காதை அடைப்பது போன்ற ஒரு சூழ்நிலை. இதனாலே செவித்திறன் குறைபாடு ஏற்படுவது இயற்கை. அது மட்டுமல்லாமல் இந்த வேக்ஸ் என்று சொல்லுகின்ற செருமென் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். காதினுடைய குழாய் பகுதியிலே ஏற்படுகின்ற திரவத்தினாலே வருகின்ற மெழுகுத்தன்மை, இது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு விதமான வரப்பிரசாதம் என்றாலும் அதிகமாகின்ற பொழுது செவித்திறனை பாதிக்கின்றது. இந்த மெழுகுத்தன்மை என்பது ஒரு ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே காதிலே நோய் தொற்று வாராது தடுக்கின்ற ஒன்றாக இந்த மெழுகுத்தன்மை நமக்கு பயன் தருகிறது. அது மட்டுமல்லாமல் ஏதேனும் கொசுவோ ஏதேனும் சிறு பூச்சிகளோ காதிலே சென்ற உடனே இந்த மெழுகு தன்மையிலே இருக்கின்ற விஷ பொருட்கள் அந்த பூச்சிகளை கொன்று அங்கேயே நிறுத்துகின்ற ஒன்றாக இந்த மெழுகுத்தன்மை விளங்குகிறது. அது மட்டும் அல்லாமல் இந்த மெழுகு தன்மை அதிகமாகின்ற நிலையிலே நமக்கு காது அடைப்பு ஏற்படுகின்ற நிலையிலே ஆலிவ் ஆயில், ஒலிவ எண்ணெய் என்று நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. அந்த ஆலிவ் ஆயில் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் இந்த வேக்ஸ் என்று சொல்லக்கூடிய மெழுகை உருக்கக்கூடிய தன்மையுடையதாக விளங்குகிறது. இந்த மெழுகு அதிகமாகின்ற பொழுது ஓரிரு சொட்டுக்கள் இரவு நேரத்திலே படுக்கப் போகும் முன் ஆலிவ் எண்ணெயை காதில் விட்டுக்கொண்டு காலையிலே எழுந்தவுடன் ஒரு துணியை திரியாக திரித்து காதுக்குள் இருக்கின்ற மெழுகு தன்மையை எடுத்து விடுவதனாலே காது ஆரோக்கியமாக இருக்கும், செவித்திறனும் அதிகமாகும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இங்கே நாம் பார்ப்பது மஞ்சள் நிற கொத்து கொத்தான பூக்களை கொண்டு இப்பொழுது மரம் முழுவதும் பூக்களாக தெரிகின்ற ஒன்று கேஷியா ஃபிஸ்டுலா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. சரக்கொன்றை என்று இதற்கு பெயர். சரம் போல மரம் முழுவதுமாக இது பூக்களை இப்படி கொத்து கொத்தாக பெற்றிருக்கும். இலைகளை விட பூக்கள் அதிகமாக இருக்கின்ற காலம் இது. இந்த சரக்கொன்றை ஒரு புட்டிங் பைப் ட்ரீ என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இப்படி ஒரு குழாயை போல காய்களை பெற்றிருக்கின்ற ஒரு மரமாக விளங்குகிறது. இந்த சரக்கொன்றை பூக்கள் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த சரக்கொன்றை பூக்கள் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்று சொல்லுகின்ற மருத்துவ குணங்களை பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆன்டி டயாபெட்டிக் என்கின்ற வகையிலே சர்க்கரை நோயை தணிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இந்த சரக்கொன்றை பூக்களை உலர்த்தி பொடித்து வைத்துக்கொண்டு உடம்புக்கு தேய்த்து குளிப்பதினாலே உடலிலே ஏற்படுகின்ற கற்றாழை நாற்றத்தை போக்கக்கூடிய ஒன்றாகவும் தோலுக்கு பொன்னிறத்தை தரக்கூடிய ஒன்றாகவும் திகழ்கிறது. ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே இந்த சரக்கொன்றையை தீநீராக வைத்து பருகுகின்ற நிலையிலே வயிற்றிலே இருக்கின்ற பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடிய ஒரு அருமருந்தாக இந்த சரக்கொன்றை பூக்கள் விளங்குகின்றன. இவை உடலுக்கு பலத்தையும் தோலுக்கு பொன் நிறத்தையும் தரக்கூடிய மலர்கள். உணவாக நாம் பருகக்கூடிய மலர்கள் எப்படி ஆவாரை நமக்கு பயன் தருகிறதோ அதே அளவிலே இந்த சரக்கொன்றையும் நமக்கு பயன் தரும் என்பது உண்மை. இந்த சரக்கொன்றை எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு சரக்கொன்றை பூக்களை பயன்படுத்தி விரல் இடுக்குகள்ல ஏற்படக்கூடிய சேற்று புண்ணை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து, தோலில் ஏற்படக்கூடிய சொறி சிரங்கை போக்கக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சரக்கொன்றை பூக்கள், கருப்பு உளுந்து, நல்லெண்ணெய், மஞ்சிஷ்டி. ஒரு பாத்திரத்துல நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இது தோலுக்கு நம்ம மேல் பூச்சாக பயன்படுத்தக்கூடிய ஒரு தைலம். இதே ஒரு ஐந்து சொட்டு அளவுக்கு நம்ம உள்மருந்தாவும் சாப்பிடலாம். சரக்கொன்றை பூக்களை சர்க்கரை நோய்க்கான மருந்தாவும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த பூக்கள் சீசன்ல கிடைக்கும் பொழுது இதை எடுத்து நல்லா நம்ம காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா தினமும் ஒரு அரை தேக்கரண்டி அளவு இந்த பூ பொடியை போட்டு நம்ம கஷாயம் இட்டு குடிச்சிட்டு வரும்பொழுது ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு கட்டுப்படும். அதே போல நம்ம நலங்கு மாவு தயார் பண்ணும்பொழுது, குளியலுக்கான பொடி தயார் பண்ணும்பொழுது இந்த சரக்கொன்றை பூக்களையும் நம்ம காய வச்சு அந்த பூக்களோட இதழ்களை சேர்த்து அரைச்சோம்னா அது தோலுக்கு இம்யூனிட்டி தரக்கூடிய ஒரு மருந்தா இருக்கும். தோலுக்கு நல்ல மென்மை தரும். பூஞ்சை காளான்களால ஏற்படக்கூடிய தோல் நோய்கள் வராம தடுக்கக்கூடிய மருந்தா இது இருக்கும். இந்த சரக்கொன்றை பூக்களோட இதழ்கள் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். சரக்கொன்றை பூக்களை நம்ம பச்சை பயிறு மாவோட சேர்த்து அரைச்சிட்டு அந்த விழுதை நம்ம உடம்புல தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்பொழுது வியர்வையினால ஏற்படக்கூடிய கற்றாழை நாற்றம் கட்டுப்படும். எப்படி ஆவாரம் பூல நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோமோ அதே மாதிரி சரக்கொன்றை பூக்களை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல வயிற்றில் உள்ள பூச்சிகளை அகற்றக்கூடிய மருந்தாகவும் இந்த சரக்கொன்றை பூக்கள் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு நம்ம வாரம் ஒரு முறையாவது சரக்கொன்றை பூக்கள் ஒரு ஐந்தாறு பூக்கள் போட்டு அதோட கொஞ்சம் நீர் விட்டு கொதிக்க வச்சு ஒரு முப்பது எம்எல் அளவுக்கு நம்ம கஷாயம் கொடுத்துட்டு வரும் பொழுது குழந்தைகளுக்கு வயிற்றில் உள்ள புழுக்கள் கம்மியாகும், புழுக்கள்னால வரக்கூடிய தொந்தரவுகள் குறையும். எண்ணெய் சூடானதும் நம்ம இதோட உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து தோலில் உள்ள நரம்புகளுக்கு பலம் தரக்கூடிய மருந்தா இருக்கும். தோலோட டெக்ஸ்சரை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய மருந்தா இருக்கிறதுனால நம்ம உளுந்து சேர்க்கிறோம். சிறு தீயில வச்சு உளுந்து நல்லா பொரியணும். உளுந்து பொரிஞ்சதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எண்ணெய் நல்லா சூடா இருக்கும் பொழுதே சரக்கொன்றை இதழ்களை சேர்த்துடலாம். எண்ணெய் சூடா இருக்கும் போது இந்த இதழ்கள் சேர்க்கும் பொழுது கொஞ்சம் வெடிக்கும். அதனால நம்ம தள்ளி நின்று போடணும். இல்லைன்னா நம்ம இதழ்கள் சேர்த்துட்டு மேலே ஏதாவது ஒரு லிட் வச்சு மூடி வச்சிடலாம். எண்ணெய் ரொம்ப சூடா இருக்கும் போது நம்ம ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு இதழ்கள் போட்டோம்னா மேலே தெறிக்கும். இந்த இதழ்கள்ல இருக்கக்கூடிய ஈரத்தன்மையெல்லாம் போற வரைக்கும் நம்ம இந்த எண்ணெயை நல்லா சிறு தீயில வச்சு காய்ச்சணும். இதழ்கள் நல்லா பொரிஞ்சு கொஞ்சம் கிறிஸ்பி ஆகும்பொழுது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கடைசியா எண்ணெய் சூடா இருக்கும் பொழுது நம்ம மஞ்சிஷ்டி சேர்க்கணும். இதழ்கள் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதோட மஞ்சிஷ்டி பொடி பண்ணி வச்சிருக்கோம். மஞ்சிஷ்டி நம்ம அப்படியே சேர்க்கறதா இருந்தா முதல்ல சேர்த்துடலாம். பொடியா இருக்கிறதுனால நம்ம கடைசியா சேர்த்துக்கலாம். மஞ்சிஷ்டி சேர்த்தோடனே இந்த எண்ணெயோட நிறம் கொஞ்சம் மாறும், கொஞ்சம் சிவப்பு நிறமா வரும். இந்த எண்ணெயை நம்ம ஆற வச்சுட்டு அப்படியே வச்சிடணும். ஒரு நான்கு ஐந்து மணி நேரம் இந்த எண்ணெயை அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். சரக்கொன்றை பூ தைலத்தை நாம இப்போ வடிகட்டிடலாம். சரக்கொன்றை பூக்களை பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதலை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த பூக்களை எடுத்து பாலில் இட்டு நல்லா காய்ச்சி அதோட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து பருகிட்டு வரும் பொழுது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல், கர்ப்பப்பை வாயில் ஏற்படக்கூடிய புண்கள் இவைகள் ஆறும். சரக்கொன்றை பூக்கள், உளுந்து, மஞ்சிஷ்டி மற்றும் நல்லெண்ணெய் சேர்ந்த இந்த தைலத்தை ரெகுலரா நம்ம குளியல் தைலமா பயன்படுத்திட்டு வரும் பொழுது தோலில் ஏற்படக்கூடிய சொறி சிரங்கு இவை சரியாகும். அதோட மட்டும் இல்லாம சேற்று புண்ணுக்கும் இதை நம்ம மேல்பூச்சு மருந்தா பயன்படுத்தலாம்.
அன்பான நேயர்களே, இந்த சரக்கொன்றை பூவை நாம் உள்ளுக்கு பயன்படுத்துகின்ற நிலையிலே மலக்கிருமிகள் போகும் என்று சொல்லப்பெறுகின்றது. ஒரு ஆன்ட் ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தை இது பெற்றிருக்கிறது.
மலக்கிருமி போகும், மதிநீர் குடலாம் தலத்து நோய்கள் அத்துணையும் மாய்ந்து போகும் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே ஒரு பாடல் நமக்கு சொல்லுகிறது. மதி நீர் என்று சொல்லுகின்ற பொழுது வயிற்றிலே சேருகின்ற நீர், அது சிறுநீராக இருந்தாலும் சரி, வயிற்றிலே சேருகின்ற அமிலத்தன்மையாக இருந்தாலும் சரி, அவற்றை போக்கி வயிற்று கோளாறுகள் அத்துணையும் வேறறுத்து சரியான செரிமானத்தை இது நமக்கு தரக்கூடிய ஒரு நல்மருந்தாக உள்மருந்தாக பயன் தருகிறது. ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. த பின்வாம், அஸ்காரியாசிஸ் லுமிம்பிரிகாய்ஸ், டேப்வாம் என்று சொல்லக்கூடிய அத்துணை புழுக்களையும் வெளித்தள்ளக்கூடிய வல்லமை உடையதாக இந்த சரக்கொன்றை பூ தீநீர் விளங்குகிறது. பெரு வயிறு என்று சொல்லுகின்ற வகையிலே வயிறு பெருத்து ஈரல் வீக்கம் கண்டு விளங்குகின்ற நிலை, அப்படிப்பட்ட நிலையிலே இந்த பூ தீநீர் ஈரல் வீக்கத்தை குறைக்கக்கூடிய ஒன்றாக, பாண்டு ரோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலே உடல் வீக்கத்தை தணிக்கக்கூடிய ஒன்றாக, கிருமி ரோகங்களை போக்கக்கூடிய ஒன்றாக, பெண்களுடைய லுகேரியா என்று சொல்லக்கூடிய வெள்ளை போக்கை போக்கக்கூடிய ஒன்றாக, உடலுக்கு பொன்னிறத்தை தரக்கூடிய ஒன்றாக இந்த பூக்கள் உணவாகி பயன் தருகிறது. இதை ரோஜா இதழ்களைப் போல சேகரித்து தேனூறலாக செய்து வைத்து கொண்டு அன்றாடம் ஒரு தேக்கரண்டி அந்தி சந்தி என்ற ஒரு மண்டலம் சாப்பிடுவதனாலே உடலுக்கு பலத்தையும் எலும்புகளுக்கு நலத்தையும் தரக்கூடிய ஒரு பொன்னான மலராக இது விளங்குகிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இதே பூவை அரைத்து அதனோடு பாசி பயிறு மாவு சேர்த்து உடலுக்கு தேய்த்து குளிப்பதனாலே தோல் நோய்களை துடைக்க வல்லதாக திகழ்கிறது. இதனுடைய தைலத்தை மேலே பூசுவதனாலே இந்த கேண்டிடா அல்பிகன்ஸ் என்று சொல்லக்கூடிய பாக்டீரியாஸ், அதனாலே வருகின்ற சேற்றுப்புண், த அத்லெட்ஸ் ஃபுட் என்று சொல்லக்கூடிய விளையாட்டு வீரர்களுடைய விரல் இடுக்குகளிலே ஏற்படுகின்ற புண்கள், அரிப்பு, இவற்றையெல்லாம் போக்குகின்ற புறமருந்தாக இந்த தைலம் விளங்குகிறது என்பதையும் நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, இன்று சரக்கொன்றை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.